அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருவர் வசிய கட்டுக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும், அந்த மாதிரி வசிய கட்டுக்குள்ள ஒரு நபர் இருந்தாங்க அப்படின்னா அவரை எப்படி அந்த வசிய கட்டில் இருந்து மீட்டு எடுப்பதற்கான தாந்திரீக முறை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது இன்றைய காலகட்டங்களில் வசியம்னு ஒரு கலையை பயன்படுத்தி சம்பந்தமில்லாத நபர்கள் மேலே அந்த வசிய பிரயோகத்தை பண்ணுறதுனால அவங்க குடும்பத்திலையுமே பிரச்சனை, கலகம், அதாவது குடும்பத்தில் ஒரு விரிசல் உண்டாகி குடும்பம் வந்து அதாவது கணவனோ மனைவியோ ஒரு பிரியக்கூடிய சூழ்நிலை இன்றைய காலகட்டத்துக்கு வந்து அதிகமாக வந்து ஏற்பட்டுருச்சு. அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இன்றைக்கி நான் ஒரு வீடியோவாக நம்ம அதை எடுத்து போடலாம், இதை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கிறட்டும், எல்லாருமே இந்த பரிகாரத்தை செஞ்சு பலன் பெறட்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவாகவே நான் உங்களுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதாவது உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களையோ இல்லை உங்களுடைய கணவனையோ இல்லது உங்களுடைய மனைவியவோ யாராவது ஒருவர் வந்து தனது சொல் பேப்படி கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒருவரை வந்து வசியம் பண்ணி வசிய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க அப்படின்னா இந்த பிரயோக முறையை நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வசிய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து எளிமையாகவே நம்ம வந்து அவங்கள வந்து மீட்டு எடுக்கலாம். சரிங்களா? இது எல்லாருமே செய்யக்கூடிய வகையில் எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு பரிகார முறை தான். இதை வந்து தாந்திரிகம்னு சொல்லுவோம். இந்த தாந்திரிக பரிகாரத்தை பண்ணி நம்ம என்ன செய்ய முடியும்னா எளிமையாக ஒரு வசிய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா அவரை வந்து எளிமையாகவே நம்ம அவர் அந்த வசிய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து நம்ம மீட்டு எடுக்க முடியும். சரிங்களா? இந்த உங்களுக்கு எல்லாம் ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த பரிகாரத்தை யார் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். சரிங்களா? அதாவது உங்கள் பிள்ளைங்களை யாராவது வசியம் படுத்தி வச்சு தன்னுடைய சொல் பேச்சு கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய பிள்ளைகளை வந்து யாராவது வசியம் படுத்தி வச்சுருந்தாங்க, வசிய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுருந்தாங்க அப்படின்னா தாயோ இல்லை தந்தையோ இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லது உங்களுடைய மனைவியை யாராவது வசியப்படுத்தி வச்சுருந்தாங்க அப்படின்னா கணவர்மார்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லது உங்களுடைய கணவனை வந்து யாராவது வசியப்படுத்தி வச்சுருந்தாங்க, வசிய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுருந்தாங்க அப்படின்னா மனைவிமார்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது எளிமையாகவே எல்லாருமே செய்யக்கூடிய வகையில் இருக்கிறது தான். இது எளிமையான ஒரு தாந்திரிக முறை தான். சரிங்களா? இப்படி இவங்கெல்லாம் செய்யலாம் இந்த பரிகாரத்தை. சரிங்களா? எல்லாருக்குமே ஒரு சின்ன டவுட் வரும். சரிங்களா? என்ன டவுட்னா, இந்த பரிகாரத்தை செஞ்சு எத்தனை நாளைக்குள்ளே நம்மளுக்கு வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சு ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கும், அதாவது பலன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சுக்குங்க. வசியத்தில் வந்து இன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்ட்ராங்காக பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து அதர்வண வேதத்தில் தான் இருக்குது, சரிங்களா? அதாவது அதர்வண வேதத்தில் எப்படி சொல்லப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு மந்திர தேவதைகளை வச்சு மந்திர பிரயோகங்களை பண்ணி அதுக்கு என்ன செய்வாங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன செஞ்சிருவாங்கன்னா அந்த வசிய பிரயோகத்தை பண்ணுவாங்க. இப்படி அந்த ஸ்ட்ராங்காக வசிய பிரயோகத்தை நம்ம பண்ணும்போது அதை உடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அதனால இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நடக்கும் கண்டிப்பாக. அந்த எப்பேற்பட்ட வசிய கட்டுகளையுமே இந்த முறையை பயன்படுத்தி உடைக்க முடியும். என்ன ஒரு காரணம் அப்படின்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் லேட் ஆகும். அதாவது இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த வசியக்கட்டை இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணும்பொழுது கொஞ்சம் லேட்டாக ஆகும், சரிங்களா? லேட்டானா எத்தனைனா ஒன்று 21 நாளைக்குள்ள அது வேலை செஞ்சிடும், இல்லை 48 நாள், குறைஞ்சபட்சம் 90 நாளைக்குள்ள, அதிகபட்சம் 90 நாளைக்குள்ளேயே என்ன செஞ்சிரும்னா உங்களுக்கு அது பலன் தர ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அதுக்கு மேலே நம்ம போகணும்னு அவசியம் கிடையாது. அதே போல் சில தாந்திரீக முறைகளை பயன்படுத்தி ஒருவரை வந்து சில சின்ன முறைகளை பயன்படுத்தி வசியம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் பண்ணின அடுத்த வாரத்தில் இருந்தே உங்களுக்கு என்ன செஞ்சிடும்னா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ரிசல்ட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் எல்லாருமே இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. யாராவது உங்களுடைய குடும்பத்தில் இந்த மாதிரி வசிய கட்டுப்பாடுகளை யாரும் இருந்தாங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை பண்ணி கண்டிப்பாக வந்து மீட்டு எடுக்கலாம், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர் வந்து வசிய கட்டுப்பாட்டுக்குள்ள பாதிப்பு அடைச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு சில அறிகுறிகளை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்னா இவங்க வசிய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதாவது உங்களுடைய கணவனையோ உங்களுடைய மனைவியோ உங்களுடைய பிள்ளைகளையோ யாராவது வசியப்படுத்தி, அதாவது வசிய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க அப்படின்னா என்ன செய்வாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம மேல ஒரு வெறுப்பும், அதாவது நம்மளை பார்த்தாலே வெறுப்பாக தான் இருப்பாங்க. சண்டை போட்டுக்கிட்டு நம்மளை பிடிக்காது, நம்மளையோ நம்ம குழந்தைகளையோ நம்ம குடும்பத்தில் உள்ள யாரையுமே நம்மளை பிடிக்காது, குடும்பத்தில் ஒரு அக்கறைகள் இருக்காது, குடும்பத்தை நினைக்கவே மாட்டாங்க, சரிங்களா? யார் வசியம் பண்ணியிருக்காங்களோ அவங்கள பற்றியே எந்நேரமும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? அதுதான் வசியம். அதாவது ஸ்ட்ராங்காக பண்ணியிருந்தாங்க அப்படின்னா முழுமையாக அவங்க பக்கமே திரும்பிடுவாங்க. இது வந்து சில பேர் இப்போ உள்ள காலகட்டங்களில் வந்து ஸ்ட்ராங்கெல்லாம் பண்ண மாட்டாங்க, எல்லாருமே ரொம்பலாம் ஸ்ட்ராங்கெல்லாம் பண்ண முடியாது, அதுக்கு அவங்க குலதெய்வமும் ஒத்துழைப்பு கொடுக்காது, சரிங்களா? அதனால தாந்திரிக முறைகளை பயன்படுத்துவாங்க. இப்போ உள்ள காலகட்ட 90% வந்து தாந்திரிக முறைகளை பயன்படுத்துவாங்க. இந்த தாந்திரிக முறையை பயன்படுத்தணும் அப்படின்னு வச்சுங்க, மிஞ்சி போனால் 3 மாதம் 6 மாதம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். திருப்பி மறுபடிக்கும் அந்த வசிய கட்டுப்பாடு அது தானாகவே உடைய ஆரம்பிச்சிடும். உடஞ்சிருச்சு அப்படின்னா திருப்பி மறுபடிக்கும் அந்த வசியத்தை பண்ணுவாங்க, சரிங்களா? இப்படி வசியம் பண்ண பண்ண என்ன செய்யும்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி சூழ்நிலைகளை ஏற்படுத்தும், சரிங்களா?
இந்த மாதிரி விஷயத்துல பாதிப்படைச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை பண்ணி அவங்கள எளிமையாக நம்ம மீட்டெடுக்க முடியும். இது என்ன பரிகாரம் அப்படின்னா, அதாவது இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை, வார வாரம் சனிக்கிழமை தான் இந்த பரிகாரத்தை நம்ம பண்ணணும். சனிக்கிழமை அன்னைக்குன்னு குளிச்செளிச்சு சுத்தபத்தமாக விரதம் இருந்து அன்னைக்குன்னு அசைவ உணவுகள் சாப்பிடக்கூடாது. நல்லா சுத்தபத்தமாக குளிச்சு இருந்துட்டு, அதாவது இந்த பரிகாரத்தை நான் முதவே சொல்லியிருப்பேன் யார் பண்ணுறது அப்படிங்கிறது தேர்ந்தெடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, ஆஞ்சநேயர் கோயில் உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். புரியுதுங்களா? ஆஞ்சநேயர் கோயில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி ஆஞ்சநேயர் கோயில் இல்லை அப்படின்னாலும் சிவபெருமான் கோவிலுக்கு போங்க, சிவன் கோயிலுக்கும் போகலாம். சரிங்களா? எங்கே இருக்குன்னு பாருங்கள் ஆஞ்சநேயர் கோயில். அந்த ஆஞ்சநேயர் கோயில் அன்னைக்குன்னு சனிக்கிழமை அன்னைக்குன்னு அந்த ஆஞ்சநேயருக்கு என்ன செய்யுங்கன்னா வாசன திரவியம், அதாவது அத்தர், சரிங்களா? அதாவது அத்தர் இருக்கும், மல்லிகை அத்தர், சந்தன அத்தர், இந்த மாதிரி நறுமணம் உள்ள அத்தர் வகைகள் இருக்கும், ஜவ்வாது, இந்த மாதிரி வாசனை திரவியங்கள்னால அந்த தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அன்னைக்கு நான் வாங்கி கொடுத்து ஐயர்கிட்ட கொடுத்தோ இந்த அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணிட்டு அன்னைக்குன்னு ஒரு மண் விளக்குல அந்த கோவிலில் நெய் ஊற்றி திரி போட்டு என்ன செய்யுங்கன்னா விளக்கு போடுங்க. விளக்கு போட்டு அந்த விளக்குல 3 சொட்டு நீ என்ன அத்தரை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தீங்களோ அந்த அத்தரை அந்த நெய்யில் கொஞ்சம் 3 சொட்டு சேர்த்துக்குங்க. சரி, 2 விளக்கு ஏற்றணும். நெய் விளக்கு சுத்தமான நெய் தான் ஏற்றணும். தீபத்துக்குன்னு விற்கக்கூடிய நெய்யை யூஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? சுத்தமான நெய் ஊற்றி எந்த விளக்கு ஏற்றுறீங்களோ அந்த விளக்குல 3 சொட்டு என்ன செய்யுங்க, நீங்கள் எந்த அத்தரை அபிஷேகம் பண்ணுறீங்களோ அந்த அத்தரை 3 சொட்டு விட்டு விளக்கு போட்டுட்டு நல்லா மனமாற பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி என்னுடைய கணவனோ மனைவியோ பிள்ளைங்களோ வசிய கட்டுப்பாட்டுகளை இருக்குது அப்படின்னு சொல்லி, இந்த வசிய கட்டுப்பாட்டுகளை நீங்கள் தான் எங்களை மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு போகணும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து சனிக்கிழமை 9 சனிக்கிழமை பண்ணணும். சரிங்களா? இப்படி நம்ம 9 சனிக்கிழமை நம்ம பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த 9 சனிக்கிழமைக்குள்ளாகவே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதை தொடர்ந்து பண்ணணும். ஒரு சனிக்கிழமை விட்டுட்டு ஒரு சனிக்கிழமை விடக்கூடாது. சரிங்களா? இந்த பெண்கள் வந்து இந்த வீட்டுக்கு தூரம் ஆகக்கூடிய நாட்களில் தவிர்த்துக்கலாம். சரிங்களா? அடுத்த வாரத்துல வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? அதனால இந்த பரிகாரத்தை இது இப்படி தான் செய்யணும். இது எளிமையான, எல்லாருமே செய்யலாம். கொஞ்சம் முயற்சி பண்ணி கொஞ்சம் மனசுல தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வச்சு நம்பிக்கையும் வச்சு நம்ம செய்யும் போது முழு பலன் நம்மளுக்கு தரும். சரிங்களா? இதெல்லாம் வந்து தாந்திரிக முறைகள். சரிங்களா? ஈஸியாக நம்மளுக்கு பலன் தரக்கூடிய தாந்திரிக முறைகள். சரிங்களா? இதுலையுமே இன்னொன்று மந்திர பிரயோகங்கள் பண்ணி நம்ம அந்த வசியக்கட்டை உடைக்கிற முறைகளும் இருக்குது. அதை இன்னொரு நாள் உங்களுக்கு நான் வீடியோ பதிவில் தெளிவாகவே நான் கொடுக்குறேன். ஏன்னா இன்றைக்கே ஒட்டுக்கா எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா ரெண்டையும் நீங்கள் போட்டு குழப்பிடுவீங்க. சரிங்களா? இது முழுக்க முழுக்க தாந்திரிகம் தான். சரிங்களா? இந்த தாந்திரிக முறையை பயன்படுத்தி எல்லாருமே இதில் இருந்து எப்படி மீட்டு எடுப்பது, இந்த மாதிரி வசியக்கட்டுலேருந்து எப்படி மீட்டு எடுப்பது அப்படிங்கிறது தான். சரிங்களா? இன்னொரு வீடியோவில் மந்திரங்களை பிரயோகம் பண்ணி, அதாவது ஒருவருடைய வசிய கட்டுகளை எப்படி உடைக்கிறது அப்படிங்கிறத பற்றி இன்னொரு நாள் நான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவில் தெளிவாக கொடுக்குறேன். சரிங்களா? அதே போல் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே உள்ள லைக் பட்டனை வந்து எல்லாருமே ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனல் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.